நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சொன்ன வாக்குறுதிகளை அத்தனை நிறைவேற்றிட்டோம். திராவிட மாடல் ஆட்சி என்பது இந்தியாவே போற்றக்கூடிய ஆட்சி. இந்தியாவை காக்க ஸ்டாலினின் குரல், ஸ்டாலின் அழைக்கிறேன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி, ஈராண்டு ஆட்சி, அதுக்கு 200 திட்டங்களை சாட்சி, 100 வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு திமுகவுடைய உடன்பிறப்புகளும் திமுக தலைவர்களும் புலங்காயுதம் அடைந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில திமுக ஆட்சியில அரசு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்து 5 மாணவர்கள் மிக மோசமான முறையில் பாதிக்கப்பட்டு செய்யாறு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. செய்யாறு திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பக்கத்துல அத்திங்கிற ஒரு கிராமம். அங்கே ஒரு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டி ஒரு 6 மாதம் ஆகுது. திறந்து வச்சது யாருன்னா நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பான்ஸ் பவுடர் அடிச்சுக்கிட்டு பளிச்சுன்னு தெரியக்கூடிய மகேஷ் பொய்யாமொழியும். உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவராக இருந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு சிங்சாங் அடிச்ச ஒருத்தரை, உதயநிதி ஸ்டாலினுக்கு எல்லாமாகவும் இருந்து எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய ஒருத்தரை பள்ளி கல்வித்துறை அமைச்சராக போட்டா அந்த பள்ளி கல்வித்துறையும் பள்ளிக்கூடமும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எடுத்துக்காட்டு தான் இந்த செய்யாறு பள்ளிக்கூடம். கட்டி முடிக்கப்பட்டு வெறும் 6 மாசம் ஆகுது. கிட்டத்தட்ட 17 லட்சம் ரூபாயில இந்த பள்ளிக்கூடத்தை கட்டியிருக்காங்க. கெட்டி முடிக்கப்பட்ட 6 மாசத்துல இந்த பள்ளி கட்டடம் இடிந்து விழுந்து, மேற்கூரை இடிஞ்சு விழுந்து, சிமெண்ட் தாரைகள் இடிஞ்சு விழுந்து அந்த மாணவருடைய மண்டைகள்லாம் உடைபட்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், இந்த இடத்துல ஏவாவேலுடைய பேத்தியோ இல்ல பொன்முடியுடைய பேத்தியோ இல்ல துரைமுருகனுடைய பேத்தியோ இல்ல கதிரானந்த் மகளோ இல்ல வந்து தங்கம் தென்னரசுடைய பேத்தியோ இல்ல ஸ்டாலினுடைய பேத்தியோ இல்ல உதயநிதி ஸ்டாலினுடைய மகளோ இருந்திருந்தா இப்படித்தான் அந்த பள்ளிக்கூடத்தை கட்டுவீங்களா? அவங்க அடிபட்டாலும் இப்படித்தான் நீங்க வந்து ரியாக்ட் பண்ணுவீங்களா? அப்ப சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், அன்றாடம் காட்சிகள், உங்களுக்கு வாக்கு செலுத்திய வாக்காளர்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் எந்த நிலைமையில இருக்கலாம்? இந்த பள்ளிக்கூடத்தை நீங்க உங்க ஆட்சியில கட்டப்பட்டது. இது ஒன்றும் அதிமுக ஆட்சியில கட்டப்படலை. உடனே தூக்கி பழியை தூக்கி அங்க போடுறதுக்கு. உங்க ஆட்சியில நீங்க வந்த பிறகு நிதி ஒதுக்கப்பட்டு உங்களுடைய ஆட்சியில ஒப்பந்தம் போடப்பட்டு உங்க ஆட்சியுடைய திமுக கட்சியை சார்ந்த ஒப்பந்தக்காரர் கட்டிய பள்ளிக்கூடம். இப்ப இந்த இது யார் மேல நடவடிக்கை இருக்குது? வட்டார வளர்ச்சி அலுவலர் மேலையா, வட்டார கல்வி அலுவலர் மேலையா, இல்லை ஒப்பந்தக்காரர் மேலையா, இல்லை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பான்ஸ் போன்ற மகேஷ் பொய்யாமொழி மேலையா? யார் மேல நடவடிக்கை இருக்கிறது? ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிக்கல்வித்துறைக்கு 2021-22 40,000 கோடி, அதுக்கப்புறம் 40,400 கோடி, இந்த ஆண்டு 44,000 கோடி. இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே அதிகமாக நிதி ஒதுக்கப்படும் துறை வந்து பள்ளிக்கல்வித்துறை. இதை தமிழ்நாடு முதலமைச்சர் பான்ஸ் போன்ற மகேஷ் பொய்யாமொழியே சொன்னார். 44,040 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கோம், கடந்த ஆண்டை விட 4,000 கோடியை கூட்டி கொடுத்துருக்காரு நம்மளுடைய முதலமைச்சர் குட்டி கொடுத்துருக்காரு, எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னாரு. இந்த 44,000 கோடியில பெரும்பான்மை தொகை வந்து சம்பளத்துக்கே போயிடலாம். ஏன்னா ஆசிரியர்கள் தான் இருக்கலே அதிகமான சம்பளம் என்று சொல்லப்படுகிறது. சம்பளம் போயிருது. ஒரு பக்கம் ஆசிரியர்கள் சம்பளம் இல்லைன்னு போராடிட்டு இருக்காங்க, எங்களுக்கு பென்ஷன் இல்லைன்னு போராடிட்டு இருக்காங்க, அது ஒரு பக்கம். வேலையில்லா திண்டாட்டம் ஒரு பக்கம் இருக்கிறது, வேலை கேட்டு போராடிட்டு இருக்காங்க, நிரந்தர வேலை கேட்டு போராடிட்டு இருக்காங்க. இப்போ பாதி நேர வேலையை பகுதி நேர வேலைகளை முழுமையாக மாற்றணும்னு சொல்லி ஒரு பக்கம் போராடுறாங்க, அது ஒரு கூட்டம். இன்னொரு பக்கம் ஆசிரியர்களுக்கு வந்து அதிகமான சம்பளம் ஒதுக்கப்படுகிறது. ஆனா ஒவ்வொரு ஆண்டும் 15,000 கோடி ரூபாய்க்கு மேல இந்த பள்ளிக்கூடங்களை நடத்துவதற்கான தொகை இருக்கிறது. இதுல இந்த 3 ஆண்டு காலத்துல ஒரு ஆண்டுக்கு 15 கோடின்னு வச்சுட்டா கூட, 15,000 கோடின்னு வச்சுட்டா கூட 45,000 கோடி மொத்தமா இந்த 3 ஆண்டுகள் இருக்கு. இந்த 45,000 கோடிகள்ல இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய பான்ஸ் போர்டு மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதுவரைக்கும் கட்டிய பள்ளிக்கூடங்கள் எத்தனை? நம்ம ஸ்கூலு அப்படிங்கிற திட்டத்துல தமிழ்நாடு முழுமைக்கும் 10,000 பள்ளிக்கூடங்கள் இடிந்த நிலைமையில் இருக்கிறது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பான்ஸ் போர்டு மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு. அப்புறம் என்ன இதுக்கு 45,000 கோடி நிதி ஒதுக்கி இருக்க? 45,000 கோடியில எடுத்து அந்த 10,000 பள்ளிக்கூடத்தை சீர்படுத்த முடியலையா? அப்புறம் என்ன இந்தியாவை காக்க ஸ்டாலினின் குரல், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, 100 விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். 1957 58 15,000 பள்ளிக்கூடங்களுக்கு மேல காமராஜர் கட்டினாரு. அன்னைக்கு மிகப்பெரிய அளவுல கட்டுமானத்துறை வளரல. அந்த காலகட்டத்திலேயே தரமான பள்ளிக்கூடங்களை காமராஜர் ஆட்சியில கட்டினாங்க. ஏன்னா நேர்மையான தலைவன் இருந்தா, நேர்மையான அமைச்சர் இருந்தாரு, நேர்மையான பள்ளி கல்வித்துறை இயக்குனர் இருந்தாரு, நேர்மையான ஒப்பந்தக்காரர் வந்தாங்க. தப்பு செஞ்சா, ஒரு பள்ளிக்கூட கூரை இடிஞ்சு விழுந்தா, ஒரு விரிசல் இருந்தா காமராஜர் கொன்றுவாரு அப்படிங்கிற பயம் இருந்துச்சு. கமிஷன் இல்லாத ஆட்சி. இன்னைக்கு நீங்க ஒப்பந்தம் கொடுக்குறீங்க, இந்த 17 லட்ச ரூபாயில 40% கமிஷனு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் தலைமைக்கும் போயிருக்கும். 17 லட்சத்துல 40% கமிஷன் வாங்கினா 8 லட்ச ரூபாய்க்கு மேல கமிஷனே போயிடும். மீதி இருக்கிற 9 லட்சத்தை வச்சு அவன் எப்படி பள்ளிக்கூடம் கட்டுவான்? 9 லட்சத்துல அவன் அவரை ஆட்டையை போடணும், அவன் அவனுக்கு வந்து வீட்டு தேவைக்கு அவன் கார் வாங்கணும். அப்போ 17 லட்சம் ஒதுக்கப்பட்டாலும் 2 லட்சம் 3 லட்சம் கூட செலவு செய்யப்படுறதில்லை. அதனால தான் இவ்வளவு கேவலமாக 6 மாதத்துல கட்டப்பட்ட ஒரு பள்ளிக்கூட கட்டடம் மேற்கூரை இடிந்து கீழே விழுந்திருக்கிறது. இதுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு ஒப்பந்தக்காரர் மட்டும் பொறுப்பு கிடையாது. அந்த ஒப்பந்தக்காரர், அவருக்கு அந்த ஒப்பந்தம் கொடுப்பதற்கு அனுமதி கொடுத்தவர், பள்ளிக்கல்வித்துறை பொறுப்பாளர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எல்லா மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்யணும். இன்னைக்கு அவங்க கட்டுப்போட்டு அந்த குழந்தைகள் இருக்காங்க. அந்த குழந்தையில ஒரு உயிர் போயிருந்தாலும் அதுக்கு யார் பொறுப்பேற்பா? தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பேற்பாரா? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி பொறுப்பேற்பாரா? என்ன யார் பொறுப்பேற்பா? தமிழ்நாடு முழுக்க இது ஒரு எடுத்துக்காட்டு தான். செய்யாறு பக்கத்துல இந்த அத்திங்கிற கிராமத்துல நடந்தது ஒரு எடுத்துக்காட்டு. தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கிற அரசு பள்ளிக்கூடங்கள்ல 70 விழுக்காடு இப்படி இருக்கிறது என்று அரசாங்கமே சொல்லிதான் நம்ம ஸ்கூல் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே முன்னாள் மாணவர்களுக்கு காசு கொடுக்கணுமா? பள்ளிக்கூடம் கட்ட காசு இல்லை, முன்னாள் மாணவர்கள்ட்ட கேட்குறீங்க. பள்ளி கூரைகள் அமைக்க காசு இல்லை, பள்ளியில கழிவறைகள் அமைக்க காசு இல்லை, பள்ளிகளில் வந்து சுற்றுச்சுவர் அமைக்க காசு இல்லை. பல பள்ளிக்கூடங்கள்ல வந்து அந்த போறக்கூடிய பாதைகள், பள்ளிக்கூடத்துடைய படிக்கட்டுகள் இல்லை. படிக்கட்டு இல்லாம ஆசிரியர் பெருமக்கள் தாண்டி போறாங்க. பல பள்ளிக்கூடம் அவ்வளவு மோசமா இருக்கு. இன்னும் ஓடுகள் வைந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. மழை காலத்தில் ஒழுகக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. வெயில் காலத்துல உள்ளே இருக்க முடியாத ஒரு அடிப்படை வசதி, மின்விசிறி கூட இல்லாத பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் செலவு செய்யாத தமிழ்நாடு அரசாங்கம் பள்ளிக்கூடம் கூரை இழிஞ்சு விழுது, பள்ளிக்கூடம் சுடுகாடு மாதிரி இருக்கு. ஆனா சுடுகாடு எப்படி இருக்கு? கருணாநிதியை புதைச்ச இடம் 48 கோடி அரசு ஒதுக்கி இருக்கிறது. ஆனால் குறைந்தபட்சம் 150 கோடி ரூபாய் செலவு பண்ணிருப்பான். முழுக்க மார்பிள் கல்லு, முழுக்க டைல்ஸ், வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கிரானைட்ஸ். அப்படியே பார்த்தா சென்னையில் இருக்கக்கூடிய Taj Coromandel hotel, ITC park, Leela பேலஸ்க்கு போனா என்ன ஃபீல் ஏற்படுமோ அப்படி கருணாநிதியுடைய சமாதிக்கு இருக்குது. செத்து போன ஒருத்தருடைய சமாதிக்கு இத்தனை கோடிகள்ல சமாதி கட்டுகிற அரசாங்கம் மக்கள் படிக்கக்கூடிய, ஏழை எளிய மக்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை எப்படி வச்சிருக்குது? இதுதான்டா திமுக திராவிட மாடல் ஆட்சியுடைய லட்சண கூந்தல். சுடுகாட்டை பள்ளிக்கூடமாகவும் பள்ளிக்கூடத்தை சுடுகாட்டமாகவும் வச்சிருக்கிற இந்த ஆட்சி இன்னும் தொடரணுமா? இது இந்தியா முழுக்குமே தொடரணுமா? இல்ல இந்தியாவை காக்க ஸ்டாலின் நீங்க வரலாம். கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனானா, அறுக்க மாட்டான் கையில 58 பன்னருவாளா. ஒருத்தருக்கு எந்திரிச்சே நிக்க முடியல, அவனுக்கு 9 பொண்டாட்டி கட்டிச்சான். அது மாதிரி உள்ளூருக்குள்ள ஓனா பிடிக்க முடியாதவன் வெளிநாடு போயிட்டு அனகொண்டா பிடிச்சானா. அந்த கதையா இருக்கு உங்க கதை. திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 3 ஆண்டு காலத்துல சொன்ன வாக்குறுதிகள்ல 5 விழுக்காடு கூட நிறைவேற்றல. அதுல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய பான்ஸ் போடுற மகேஷ் பொய்யாமொழி திமுக ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொரு மாணவர்களுக்கும் டேப், எது இந்த டேப் இருக்கு இல்லையா, லேப்டாப் உடைய மினி வெர்சன் டேப் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இதை நம்பி மாணவ பெருமக்கள் தங்களுடைய அப்பா அம்மாக்களை ஓட்டு போட வச்சாங்க. இப்ப வந்த உடனே 25 பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. யாரு? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவர் பான்ஸ் போடுற மகேஷ் பொய்யாமொழி கொடுத்திருக்காரு 25 பிரஸ் மீட். 25 பிரஸ் மீட்லயும் அதே ஓலா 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 ஓலம்மா, அதே ஓலா கதை தான். 25 பிரஸ் மீட்ல ஒரு பிரஸ் மீட்டை சொல்றாரு, டேப் கொடுக்கலாமா லேப்டாப் கொடுக்கலாமான்னு நம்ம ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்ங்கிறாரு. இன்னொரு பிரஸ் மீட்ல இந்த லேப்டாப்பா டேபா அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணி டேப் வேணாம், பயன்பாடு வந்து லேப்டாப் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் முடிவுக்கு வந்துட்டோங்கிறாரு. இன்னொரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, லேப்டாப் வந்து நம்ம உடனடியாக ஆர்டர் பண்ணிட முடியாது, அங்க பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்ல நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கு, அப்புறம் ஸ்டாக் ஷார்டேஜ் நிறைய இருக்கு, அவைலபிலிட்டியும் செக் பண்ண வேண்டியிருக்கு, அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு. இன்னொரு பிரஸ் மீட் சொல்ல, அந்த பேண்டமிக் சுச்சுவேஷன்ல பேண்டமிக் வந்ததுக்கப்புறம் கொரோனா டிசாருக்கு அப்புறம் நிறைய நிதி சுமை ஏற்பட்டுச்சு. ஸோ அதையெல்லாம் பார்க்க வேண்டியது, அப்ரூவலுக்காக காத்துட்டு இருக்கோம். மேனுஃபேக்சரிங் சும்மா போயிட்டு நம்ம லேப்டாப் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி காசு கொடுத்து வாங்க முடியாது, முழுக்க உட்காந்து மேனுஃபேக்சரிங் பண்ணணுங்கிறாரு. 2021 போச்சு, 2022 போச்சு, 2023 போச்சு, இப்போ 2024 மார்ச் மாசத்துல நின்று இருக்கோம். இதுவும் இன்னும் முடிய போகுது.
கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் முடிய போகிறது. இப்போ 3 வருஷம் இல்ல, 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம், 3 வருஷம் முடிய போகுது. 3 வருஷம் முடிய போகும்போதுன்னு சொல்றாங்க. நாங்கள் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவைலபிலிட்டி பார்த்துட்டு இருக்கோம், யூசேஜ் பார்த்துட்டு இருக்கோம், மேனுஃபேக்சரை பார்த்துட்டு இருக்கோம். அப்போ மேனுஃபேக்சரை பார்க்காம லேப்டாப் வந்து நல்லா இருக்குமா டேப் நல்லா இருக்குமான்னு தெரியாம மேனுஃபேக்சரோட கேட்காம தான் நீங்க தேர்தல் அறிக்கை கொடுத்தீங்களா? தேர்தல் அறிக்கை கொடுக்கும் போதே ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில எந்த மேனுஃபேக்சர்கிட்ட போகலாம், ஏன் லேப்டாப் கொடுக்கலாமா டேப் கொடுக்கலாமா, இதை நீங்க அறிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். ஆனா அறிக்கையை பொய்யா கொடுத்து ஓட்டை பறிச்சுட்டு மாணவர்களை ஏமாத்தி மாணவர்களுடைய பெட்ரோலை ஏமாத்திட்டு இது வரைக்கும் டேபும் கொடுக்கல லேப்டாப் கொடுக்கல, நல்ல வாயில வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு அன்பில் மகேஷ்.
மடிக்கணினிகள் வழங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. கட்டமாக அட்லீஸ்ட் ஒரு 5 lakhs நம்ம பண்ணணுங்கிறத சொல்லியிருக்கோம். லேப்டாப் கொடுக்கணும் ரொம்ப ஆசை தான் இருக்கின்றது. ஆனால் இப்போ இந்த கொரோனா காலத்தில் அதோட அவைலபிலிட்டி அவங்களுக்கே தெரியும். தேர்தல் அறிக்கை எல்லாம் வந்து டேப் கொடுக்க தான் நாங்கள் சொன்னோம். பட் டேபுக்கும் லேப்டாப்புக்கும் நம்ம வந்து யூசேஜ் அதை எப்படி பயன்படுத்தக்கூடிய விதம். லேப்டாப் கொடுக்கறத பற்றி பிரச்சனை, அவைலபிலிட்டி உங்களுக்கே தெரியும். கொரோனாக்கு பிறகு அதுக்கான அந்த சிப்பு கிடைக்கிறதே மிகப்பெரிய அவைலபிலிட்டி கொடுக்க வேண்டியது. லேப்டாப் வழங்கலாமா டேப் வழங்கலாமா ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பாக இருந்தது. இந்த பணத்தை கொடுத்தா இங்கே அப்படியே 10 லட்சம் லேப்டாப் வாங்கி இப்படி கொடுத்துட்டோங்கிற மாதிரி இல்லை. நிதி நிலைமை சரியாக சரியாக முதலமைச்சரோட அந்த ஒப்புதல் பெற்று இதெல்லாம் களையப்படும் போது ஏற்கனவே நம்ம தேர்தல் வாக்குறுதியை சொன்னும்போது அது லேப்டாப்பாக கொடுக்கலாமா அது டேப் வழங்கலாமான்னு கூட நம்ம அதை சொல்லியிருந்திருக்கோம். நம்ம நிதி நிலைமை சீராகும் போது முதலமைச்சரே
கேட்டா நிதி சுமை இருக்கும்பாங்க. நிதி சுமை இருக்குன்னா 44,000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறத தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம் தான். டேபோ லேப்டாப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய சொந்த பணம் கிடையாது, அவங்க அப்பா வீட்டு பணம் கிடையாது, உதயநிதி ஸ்டாலினுடைய பணம் கிடையாது, மக்களுடைய வரி பணம். அதை அப்படியே வாங்கி மக்களுக்கு வேற ஒரு பயன்பாட்டில் கொடுக்கணும். அதுக்கு தான் மக்கள் வந்து ஜிஎஸ்டி கட்டுறாங்க, வரி கட்டுறாங்க, தண்ணி வரி, வீட்டு வரி, சுங்க வரி, சாலை வரி, வருமான வரி, எல்லா வரியும் கட்டுறாங்க. எல்லா வரியும் தமிழ்நாடு அரசுக்கு போகுது. இந்த வரியிலிருந்து மக்களுக்கு பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாக கொடுக்கணும், கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி, அதை நிறைவேற்றலை. சரி, இதைத்தான் நிறைவேற்றல அப்படின்னு பார்த்தா திமுகவோட தேர்தல் அறிக்கையை மீண்டும் ஒரு முறை மானமுள்ள திமுக காரர்கள் யாராவது யூடியூப் சேனல் வச்சிருந்தா திமுக தேர்தல் வாக்குறுதி 521 அதை வாசிச்சு காட்டி அதுல என்னென்ன செஞ்சிருக்காங்க என்னென்ன செய்யல அப்படின்னு சொல்லலாம். திமுக ஒரு இது வச்சிருக்காங்க, இந்த யூட்டன் கார்த்திகேயனை வச்சு ஒரு ஃபேக்ட் செக் யூனிட் வச்சிருக்காங்க. அந்த ஃபேக்ட் செக் யூனிட் எதை எதெல்லாமோ வந்து ஃபேக்ட் செக் பண்ணுது. சமீபத்தில் ஸ்டெர்லைட் நிறுவனத்திட்ட திமுக பணம் வாங்குச்சுன்னு சொல்லி தூத்துக்குடியில நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பரப்புரை மேற்கொண்டாங்க. அது வந்து இல்ல, வேதாந்தா நிறுவனத்துக்கிட்ட திமுக பணம் வாங்கல அப்படின்னு சொல்லி ஃபேக்ட் செக் பண்ணி போட்டாங்க. வேதாந்தா நிறுவனத்திட்ட தேர்தல் பாண்டு மூலியமா திமுக பணம் வாங்குறேன்னு ஃபேக்ட் செக் போட்டீங்க. ஆனா வேதாந்தா நிறுவனத்துக்கிட்ட நாங்க பணமே வாங்கல அப்படிங்கிறத ஃபேக்ட் செக் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்டெர்லைட் கிட்ட திமுக அப்பட்டமாக பணம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை ஃபேக்ட் செக் பண்ண முடியாது. சரி, இதையெல்லாம் ஃபேக்ட் செக் பண்ணுகிற மரியாதைக்குரிய இந்த ஃபேக்ட் செக் யூனிட்டு திமுகவோட தேர்தல் அறிக்கையில எது நிறைவேற்றப்பட்டிருக்கு, எது நிறைவேற்றப்படலை, அது ஏன் நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறத ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லுமா? இந்த செய்யாறு பள்ளிக்கூடம் இடிந்து விழுந்து மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, அப்பட்டமாக பொறுப்பேற்க வேண்டியது தமிழ்நாடு அரசு. ஆனா உண்மையிலேயே தமிழ்நாடு முதலமைச்சர் நல்ல முதலமைச்சராக இருந்திருந்தா, மக்களை நேசிக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்தா, மக்களுக்கான முதலமைச்சராக இருந்திருந்தா இந்த தேர்தல் பரப்புரையெல்லாம் விட்டுட்டு உடனடியாக செய்யாருக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் போய் பார்க்க சொல்லியிருப்பாரு. போய் பாருங்க, என்னன்னு போய் பாருங்கன்னு இருப்பாரு. இப்ப பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எங்க போனாருன்னு தெரியல, தலைமறைவாயிட்டாரு. இல்ல அவரை எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்க. அவரை பார்க்கறா இருந்தா ஹைதராபாத் ஏர்போர்ட்ல பார்க்கலாம், இல்ல வந்து பெங்களூர் ஏர்போர்ட்ல பார்க்கலான்றாங்க. அடிக்கடி அங்க தென்படுறாராம். அவர் கூடவே ஒரு ஆளும் சுத்துதுன்னு சொல்றாங்க. இது யாரா? அது யாருன்னு பாக்குறது ஏன் வேலையா? திமுக ஆட்சி ஒரு கேவலமான ஆட்சி, அதுக்கு செய்யாறு சம்பவமே சாட்சி என்று சொல்கிற அளவுக்குத்தான் திமுகவுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பள்ளிக்கூடம் இடிந்து விட்டது, இன்னும் பல பள்ளிக்கூடங்கள் இடிகிற நிலைமையில் இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளை நாம் தான் தற்காத்துக் கொள்ள வேண்டும். இப்படி இடிகிற நிலைமையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை உடனடியாக தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை உடனடியாக தலையிட்டு அதனை வந்து மறுபரிசோதனைக்கு உட்படுத்தி அதை வந்து சீரமைக்க வேண்டும். குழந்தைகளுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.